ரொம்பவுமே மொறு மொறுண்டு வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சு ஈஸியாக இந்த சிப்ஸை ரெடி பண்ணிடலாம். நாம் கடைகளில் வாங்குகிற சிப்ஸை விட ரொம்பவுமே கிறிஸ்பியாகவும் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்கிறதுமே ரொம்பவுமே ஈஸி. 10 நிமிஷத்தில் இந்த சிப்ஸை வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிறிஸ்பியான சிப்ஸ் செய்கிறதுக்கு இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேனோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புங்கிறது அளவு வந்து நாம் ஒரு கப் அரிசி மாவு எடுத்தோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கு கடைகளில் வாங்குகிற அரிசி மாவு தான் எடுத்திருந்தேன். இப்போ அதிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில், தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக நச்சீரகம் வந்து சேர்த்திருக்கேன். முழு நச்சீரகம் தான் சேர்த்திருக்கேன். இதை சேர்த்து பொரிக்க கொள்ள சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இதை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். தண்ணி இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்து கொதித்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். லேசான கொதி வந்தாலே போதும் தண்ணி. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி உப்பு சேர்க்காதால இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்து கலந்து விட்டதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச பச்சரிசி மாவு ஒரு கப்பை சேர்க்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நமக்கு இந்த கொதித்த தண்ணி வந்து கொதி வந்ததே போதுமானதாக இருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணது பிறகு நல்லா இதை மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் செய்கிற அரிசி மாவாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கக்குள்ள தண்ணி போதாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா கலந்து விட மாவு சரியாக பிசைகிற அளவுக்கு உங்களுக்கு சரியான பதத்துக்கு வரும். அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணியே வச்சுக்கோங்க. இப்போ கலந்து விட்டது பிறகு ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு இதை மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் சேர்க்கக்குள்ளே வந்து வெந்திரும். அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சதுக்கு பிறகு தான் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நீங்கள் வைக்கணும். அந்த சூட்டிலேயே வெந்து வரும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கையால் ரொட்டி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கை பொறுக்கிற சூட்டில் இருக்கக்குள்ளேயே நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தது பிறகு இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவு நல்லா இளக்கம் கொடுத்து சாஃப்டாகி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தது பிறகு உள்ளங்கை அளவுக்கு மாவு எடுத்து நல்லா இதே மாதிரி ப்ரெஸ் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நாம் ரொட்டி உருட்டுற அந்த தட்டில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நாம் எடுத்து வச்ச மாவை அதில் வச்சு உருட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் இந்த அரிசி மாவு சேர்க்குறதால ஒட்டாமல் உங்களுக்கு இதை உருட்டுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தடவி போட்டு உருட்டுங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஈஸியாக உங்களுக்கு இதை உருட்டுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி இதே மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பொரிக்கக்குள்ள சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஓரங்கள் எல்லாத்தையுமே இதை மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு வச்சு ரொம்பவுமே ஈஸியாக இந்த சிப்ஸை நாம் ரெடி பண்ணிடலாம். கடைகளில் நாம் வாங்கி கொடுக்குறத விட நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளோட கையால் ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கக்குள்ள அவியலுமே விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், நமக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி கட் பண்ணினது பிறகு நான் இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் வட்டமாக கட் பண்ணா கூட பொட்டுல்ற மூடி ஏதாச்சும் இருந்தால் சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த சிப்ஸ் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் செய்யக்கூட பார்க்குறதுக்குமே நல்லா இருக்கும். கடைகளில் வாங்குகிற சிப்ஸ் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் எள் இருந்தால் அது கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக கலண்டு வரும். உங்களுக்கு பார்த்தாலே வழங்கும் கட் பண்ண கொள்ள. இப்போ நாம் எடுத்து வச்ச எல்லா மாவையுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் மாவை இதை மாதிரி டஸ்ட் பண்ணி செய்கிறதால உங்களுக்கு இது கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாகவே கலண்டு வரும். செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. நீங்கள் அதிக நேரம் இதுக்காக மெனக்கெட தேவையில்ல. கொஞ்ச நேரத்திலேயே இந்த சிப்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லாமே அழகாக கலண்டு வந்திருக்கு. இப்போ இதை மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டேலுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ சிப்ஸ் வந்து உங்களுக்கு பொரிக்கக்குள்ள நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரை பண்ணுற ஃப்ரை பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் கொதித்ததும் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி இதை மாதிரி ஒவ்வொன்றா நம்ம செஞ்சு வச்ச சிப்ஸை சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளுக்கு சேர்த்த உடனே அழகாக மேலே எலும்பி வருது உப்பி. இதே மாதிரி அழகாக வரும். நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னாலே நீங்கள் செய்கிற சிப்ஸ் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். எண்ணெயில் போட்ட உடனே வந்து இதை மாதிரி மேலே எலும்பி வரணும். அதால் முடிஞ்ச அளவு எண்ணெயை வந்து நல்லா சூடாக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு சிப்ஸை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு நாம் எண்ணெயை வந்து நல்லா வடித்து இறக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயை வடித்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எடுத்ததுக்கு பிறகு இது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தனித்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்தெடுக்க போகிறேன். நீங்கள் கடைகளில் வாங்குகிற சிப்ஸ் மாதிரியே கிடைக்கும். இதே மாதிரி சேர்த்து கலந்தெடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சிப்ஸை வந்து நீங்கள் ஒரு 1 வீக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும் நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நம்புறேன். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.